Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை, அத்தியாயம் 6. ஒரு புத்திரனா பிறந்தாலும் குரு புத்திரனா இருக்கணும்னு சொல்லுவாங்க. வாரிசு தான் முக்கியம்னு வாஸ்தவமான முடிவெடுத்தாரு நம்ம ஜமீன்தாரு. வாழையடி வாழையா வாரிசு வளர்ந்து இவ்வளவு பெரிய ஜமீனை கட்டி ராஜ்யம் பண்ண முடியுதோ இல்லையோ, ஆண்டு அனுபவிச்சு மாண்டு போயிடணும்னு விரக்தியிலையும் ஒரு சந்தோஷத்தை தேடினாரு. வேத்து நாட்டு அரசனோட சண்டைக்கு போகிறப்ப தான் ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுன்னு வீராப்பு பேசுவாங்க. ஆனால் நம்ம ஜமீன்தாரு கல்யாணம் செய்துக்கவே ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுன்னு சம்மதிச்சாரு. மாம்பாறை பெரியதனக்காரரும் கண்டமனூர் பெரியதனக்காரரும் கூடி பேசினாங்க. கல்யாண வேலைகள் ஆரம்பமாச்சு. ஊரு குத்தம் நயிறு குத்தம், அதாவது ஊர் செய்கிற குற்றம் அரண்மனை செய்கிற குற்றம்னு சொல்லுவாங்க. மாம்பாறையில் முறைப்படி பொண்ணு கேட்டு கெடு வைக்காம வேலுத்தாயம்மாவை திருடிக்கிட்டு வந்ததால் குல வழக்கப்படி ஜமீன்தாரை தண்டம் கட்ட சொன்னாங்க. 16 அணா பைசா. ஜமீன்தார் ஆனாலும் ஜாமக்கோடாங்கி ஆனாலும் எல்லாருக்குமே ஒரே சட்டம்தான். ராஜகம்பளத்து நாயக்கருங்க சாயங்கால நேர சமயத்தில் சாஸ்திர சாங்கியத்தோட தான் கல்யாணத்தை நடத்துவாங்க. எவ்வளவு பெரிய அரண்மனையாக இருந்தாலும் ஜமீன்தார் கல்யாணத்தை ஊருக்கு வெளியே விவசாய நிலத்துல தான் நடத்தியாகணும். தாத்தாமார்க முத முதலாக அந்த ஊருக்கு வந்து நெறிஞ்சி முள்ளு தூத்தி கூட்டி அள்ளி நிலம் வெட்டி பயிறு பருவம் செஞ்ச இடம். அந்த இடத்தோட 16 கம்பம் நட்டு ஒரு ஆள் உசரத்துக்கு சின்ன பந்தல் கட்டி அது மேலே குலதலையாட்டம் போட்டாங்க. சின்ன தோரண வாயில். வலது பக்கம் ஜமீன்தாருக்கு சின்ன குடிசு, இடது பக்கம் வேலுத்தாயம்மாவுக்கு சின்ன குடிசு. பறந்து விரிஞ்ச அதிகாரம் படைச்ச ஜமீன்தாரோட கல்யாணத்தில் ஆடம்பரம் இல்லை, ஊர்வலம் இல்லை. என்ன சிரிக்கிறீங்க? எலிசபெத் மகாராணி நடத்தின கல்யாண நினப்பு வருதா? பிரிட்டிஷ் ராஜாங்கமே அவங்க கையில் இருக்கிறப்ப எப்படி வேணும்னாலும் கல்யாணம் நடத்தலாம். பொம்பளைங்க அம்புட்டு பேரும் எளிமையாக சேலை கட்டி ரவிக்க போடாமல் அடக்கமாக உட்காந்துருந்தாங்க. கிருஷ்ணதேவராயர் ராஜ்யம் செய்கிற காலத்தில் யார் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் கப்பம் கட்டணும். ஒரு தடவை பஞ்சம் வச்சதால் ஜனங்க கப்பம் கட்ட முடியாமல் போயிருச்சு. நிறைய பேர் கல்யாணமே செஞ்சுக்காம தாடி வளர்த்து தத்தளிச்சு போனாங்க. அப்புறம் வெள்ளைக்காரங்க வந்த பிறகு தான் அந்த வசூல் நின்றுச்சு. இப்போவும் பொண்ணு பார்த்து கெடு வச்ச பிறகு தாடி வளர்க்குற மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு அன்னைக்கு தான் தாடி மலிப்பாங்க. சாங்கியத்துக்கு தான் கட்டுறது ராயலுவாறு கப்பம். மாப்பிள்ளை ஜமீன்தாருக்கு தலப்பா கட்டி அது மேலே பண ஓலை செவ்வரளி பூவில் பின்னி வெள்ளி பட்டை வச்சு நெத்தி பட்டயத்தை மாப்பிள்ளை நாயக்கர் கட்டினார். பந்த சர்மு வெள்ளி வங்கி கையில் கட்டி மல்லு துணியை மஞ்சள்ல நினச்சி முறுக்கி நெஞ்சி மேலே மாறக்கட்டு கட்டுனாங்க. பொண்ணு வேணாம்னு மாப்பிள்ளை ஓடிடக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சாங்கியம்.
கழுத்தில் பவளப்பாசி போட்டு, தோளில் கம்பளி போட்டு, தயிர் மத்து சுமந்து தோரண வாயிலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாப்பிள்ளை ஜமீன்தாரு உள்ள நுழைஞ்சாரு. உரிமை மேளம் உரிமை 30 முக்கோடி தேவர்களும் வாழ்த்த வேலுத்தாயம்மா கழுத்தில் ஜமீன்தாரு மங்கள நாண பூட்டினாரு. அது வரைக்கும் காத்திருந்த ஜம்புலிபுத்தூர் தலையாரி மாப்பிள்ளை நாயக்கர் காதில் அந்த விஷயத்தை சொல்ல அவர் தயங்கி தயங்கி ஜமீன்தார்கிட்ட கல்யாண சந்தோஷமெல்லாம் தொலைஞ்சு போச்சு. ஜமீன்தாரும் மாப்பிள்ளை நாயக்கரும் பெரிய தனக்காரங்களுக்கும் ஜம்புலிபுத்தூருக்கு பதறி அடிச்சுக்கிட்டு போனாங்க. நல்ல நேரம் ஜமீன்தாருக்கு, கெட்ட நேரம் மாப்பிள்ளை நாயக்கருக்கு. ஜனகத்தை அங்கேருந்த ஒரு மருத்துவ வச்சு பொழைக்க வச்சுட்டான். ஜனகம் முகத்தை மூடி அழுகையை நிறுத்த முடியாமல் தேம்பி தேம்பி அவர் மாறல சாஞ்சான். முதுகில் தட்டி கொடுத்து, ஏன் இப்படியெல்லாம் செய்கிற? உசுரை மாய்ச்சிக்கிட்டா நான் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? இந்த கல்யாணத்தை நான் மட்டும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறியான்னு கேட்டார். சாமி, நீங்கள் கல்யாணம் செய்துக்கிட்டதால நான் துக்கப்படலை. ஆனால் இந்த ஊரில் இருக்கிற ஜனங்க என்னை பார்த்து அழாம சொன்னு ஜனகா, என்னை பார்த்து போகம் வாழு போகம் வாழுன்னு சாட பேசுகிறாங்க. என் உசுறு போனாலும் உங்கள் மடியில் தான் போகணும். இனி இன்னொரு வாழ்க்கை யார் கூடவும் வாழ முடியாது. என்ன போய் காசுக்காக சுகம் கொடுக்குற பொம்பளைங்களை தான் போகம் வாழுன்னு சொல்கிறது வழக்கம். கொஞ்சம் பொறு ஜனகா, உனக்கு தனியாக அரண்மனை கட்ட உத்தரவு போட்டுட்டேன். அது முடிஞ்சதும் உன் இஷ்டப்படி அங்கேயே ஜாக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி அவ கண்ணீரை தொடச்சார். ஆச்சு, 6 மாதம் 1 வருஷம் ஆச்சு. வைகை நதிக்கரையில் வேலைப்பாடு ஜொலிக்க சின்ன அரண்மனை கட்டி முடிச்சாச்சு. ஏகாந்தமான இடம், மரஞ்செடியோட சிங்காரமாக பூந்தோட்டம். ஆற்றுல இறங்கி குளிச்சு படிக்கட்டு பெரிய அரண்மனையிலேருந்து பின்பக்கம் யானை கொட்டம் வழியாக ஒரு தனி பாதை கூட போட்டாச்சு. முத முதலாக ஜனகத்தை அந்த சின்ன அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்ததும் சொர்க்கமே இங்கேதான்னு மனோராஜ்ய கனவுல சொக்கி போனார் ஜமீன்தார். ஜனகா, இனி நீ தான் என்னோட ஆஸ்தான நாட்டியக்காரி. ஆனால் எனக்காக மட்டும்தான் ஆட போகிற. இந்த மாளிகை உனக்கு பிடிச்சிருக்கா? நான் சொன்னபடி உனக்காக கட்டியிருக்கேன் பாத்தியா? 1 லட்சம் செலவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஜனகத்தோட கன்னத்தில் செல்லமாக தட்டினார் ஜமீன்தார். ஜனகம் 2 கன்னத்துலையும் கையை வச்சுக்கிட்டு, அம்மாடியோ, எனக்காக இவ்வளவு செலவச்சு மாளிகை கட்டுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சாமி. இந்த மாளிகைக்கு வாணி விலாசம்னு பேர் வைக்க போகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிட்டே ஜமீன்தாரோட மார்பில் ஒவ்வொரு எழுத்தா விரலால் எழுதி பார்த்தா. இது ஒரு பக்கம்னு சொன்னால் இன்னொரு பக்கம் நம்ம ஜமீன்தாருக்கு தாம்பத்திய கடமைன்னு இருக்கே. வேலுத்தாயமா பாவம், அந்த சின்ன பொண்ணு அரண்மனைக்கு புரிஞ்சு ஜமீன்தாரை புரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு வருஷம் ஓடி போச்சு. ஒரு நாள் ராத்திரி வேலுத்தாயமோட சுகிச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தாரு ஜமீன்தாரு. காலங்காத்தால குதிரை குட்டிலுக்கு வந்த குதிரைக்காரன் அரண்மனை வாசல்ல இருந்த பட்டு போன கொன்றை மரத்தை அகஸ்மாத்தா நிமிர்ந்து பார்க்கறான். மரத்தில் ஒரே ஒரு பூவை பார்த்து ஆடி போயிட்டான். ஓடி போய் பெரிய வீட்டு நாயக்கர்கிட்ட சொன்னதும் அவரும் வந்து பார்த்தாரு. ஆமாம், 4 இலை தளிர் விட்டு நடுவில் மஞ்சள் நிறத்தில் ஒரே ஒரு பூ மட்டும்தான் பூத்திருக்கு. உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்த ஜமீன்தாரு அந்த ஒரே பூவை பார்த்ததுமே நெஞ்சில் கீறல் விழுந்து நடுநடுங்கி போனார். 24 வருஷத்துக்கு முன்னாடி ஜமீன்தாரு தன்னோட அம்மா வயிற்றுல துளிர் விட்ட சமயத்தில் இதே பட்டமரம் தளிர் விட்டு ஒரே ஒரு பூ பூத்ததா பெரிய வீட்டு நாயக்கர் சொன்னார்.
புரிஞ்சு போச்சு. ஜமீன்தாரணி வேலுத்தாயம்மாக்கு கரு உண்டாயிருக்குன்னு ஜமீன்தார் முடிவு பண்ணிட்டார். பெரிய ஜமீன்தார் கண்டம கெண்டம ராமகிருஷ்ண நாயக்கருக்கு சாபம் கொடுத்த பழையஞ்சித்தன் நம்ம ஜமீன்தார் மனசில் வந்து பேயாட்டம் ஆடுனான். அடுத்த 10ஆம் மாதம்தான் புல்ல வெளியே வந்து தரையில் விழுகிறப்ப அதை பார்க்க ஒரு உசுரோட இருப்பாரான்னு அந்த வேலைப்பொருக்கு தான் தெரியும். பட்டு போன அந்த மரத்தில் இருந்து பழையஞ்சித்தனோட அசரீரியா குரல் கேட்குது. வில்லத்து விசையத்து கள்ளத்து கருமலையத்து கொடியத்து கொன்னவன் உயிரத்து ஆண்ணவன் ஊன்னவன் அத்தனை பேரும் சொல்லத்து சொன்னவன் நாவத்து கருமுளைச்சி பட்டமரம் தழைச்சி தகப்ப முகத்தில் புல்ல முழிக்காம புல்ல முகத்தில் தகப்ப முழிக்காம வம்சாவளியத்து தலைமுறையத்து. சாபம் சாதாரண சாபம் இல்லை. ஆழகால விஷத்தில் தோச்சி எடுத்து கூர் முனை கட்டி பறந்தடிச்ச அம்பு உச்சி மண்டையில பொளந்து பழையஞ்சித்தனை காவு வாங்கினதால அவன் கொடுத்த சாபம். சாபத்தோட பூர்வீகம் என்னன்னு நீங்களும் தெரிஞ்சிக்க வேணாமா? கொன்ற மரத்தை பார்த்து ஜமீன்தார் ஏன் பயப்படணும்? கல்யாணம் பேச்செடுக்கும் போதெல்லாம் ஏன் பதட்டப்பட்டாரு? வாரிசு உருவானா சந்தோஷப்பட வேண்டிய ஜமீன்தாரு ஏன் இப்படி நடுங்கிறாரு? ஒரு 40-50 வருஷத்துக்கு இன்னும் பின்னாடி போனோம்னா. அத்தியாயம் 6 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 7இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.